Hi friends.
இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா, திருப்பியும் ஒரு எக்ஸ்கியூஸ் தான் கேட்க வந்திருக்கோம்.
அது என்னென்னா, நம்ம அட்மின் இருக்காங்களே, அவங்க கீழே விழுந்து கை கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
அதனால அவங்க மாவு கட்டு போடுற ஸ்டேஜில் இருக்காங்க.
டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு இப்படியே ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோன் எடுத்து வீடியோ மேக் பண்ணுறதுக்கு அவங்களால முடியாது.
இது சொல்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எதிர்பாராமல் நடக்கிற எல்லா விஷயத்தையும் யாராலையும் தடுக்க முடியாதுல்ல. நேற்று அவங்களுக்கு நடந்த ஆக்சிடெண்ட்டும் அதே மாதிரி தான்.
ஸோ கை காலெல்லாம் ஹெவி அடிபட்டிருக்கு, ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அதனால் இன்னிலேருந்து பதினஞ்சு நாளைக்கு வீடியோஸ் வராது.
ப்ளீஸ் யாரும் எதிர்பார்க்காதீங்க.
பதினஞ்சு நாளைக்கு மேலே கூட ஆகலாம்.
சீக்கிரமாக அவங்களுக்கு குணமானதும் அவங்க வீடியோஸை கண்டினியூவாக போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாரும் கொஞ்சம் சேஃபாக செக்யூராக இருங்க. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல.
நீங்கள் எங்கள் வீடியோஸை மிஸ் பண்ணுவீங்களோ இல்லையோ, உங்கள் கமெண்ட்ஸை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ப்ளீஸ் கொஞ்ச நாள் எங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு உடம்பு சரியானோடனே வீடியோ போடுவாங்க. இன்னிலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு சேனல்ஸ்லுமே வீடியோ வராது. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்காக ஒரு பதினஞ்சு நாளைக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உடம்பு சரியானதுக்கப்புறம் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ப்ளீஸ் தொடர்ந்து எங்கள் ரெண்டு சேனல்ஸ்க்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Thank you so much. Hi friends.